அணி அணியாக திரண்டு வந்த ஊர் மக்கள், வழிதோறும் பூமாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் வாழ்த்திய சொந்தங்கள், மேலதாளம் முழங்க வழிநெடுக உற்சாக வரவேற்பு. இந்த இளம்பெண்ணுக்கு இத்தனை வரவேற்பும் ஆரவாரமும் எதற்காக? தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய Group 1 தேர்வில் மாநில அளவில் முதல் இடம் பிடித்து சாதனை படைத்ததற்காகத்தான் இத்தனை வரவேற்பும் ஆரவாரமும். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் வாழைக்கொல்லையைச் சேர்ந்தவர்தான் கதிர்செல்வி. வீராணம் ஏரிக்கரை அருகே உள்ள அழகிய சிற்றூர் வாழைக்கொல்லை. வீராணம் ஏரியையும் பன்னீர் கரும்பையும் அடையாளமாக கொண்ட வாழைக்கொல்லைக்கு புதிய அடையாளமாக கதிர்செல்வி உருவெடுத்துள்ளார். விவசாய குடும்பத்தில் கலைச்செல்வன் மாலதி தம்பதியருக்கு மகளாக பிறந்தவர்தான் கதிர்செல்வி. இவரும் ஒரு வேளாண் பட்டதாரி ஆவார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அக்ரிகல்ச்சர் படிப்பை முடித்த இவர் பின்பு அரசு பணிக்கான தேர்வுகளை எழுதும் முயற்சியில் ஈடுபட்டார். முதலில் மத்திய அரசின் UPSC தேர்வுக்கு தயாரான கதிர்செல்வி பின்னர் அந்த முயற்சியை கைவிட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கான பயிற்சியை மேற்கொண்டார். இதில் குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்று அரசு பணி கிடைத்த போதும் அதை விரும்பாமல் தொடர்ந்து குரூப் 2, Group 1 தேர்வுக்கான முயற்சியில் ஈடுபட்டார். இந்த முயற்சியில் முதலில் தோல்வி கிடைத்த போதும் துவண்டு விடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து தற்போது சாதனை நிகழ்த்தியுள்ளார்.
என்னோட பேரு கே கதிர்செல்வி. நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் சிதம்பரம் தாலுக்குல உள்ள வாழைக்கொல்லைங்கிற கிராமம் தான் என்னோட சொந்த ஊரு. நான் இப்ப டிக்ளேர் பண்ண Group 1 exams 2025 ரிசல்ட்ஸ்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் செக்யூர் பண்ணியிருக்கேன். இப்போ இதோடைய ப்ரிப்பரேஷன் நான் எப்படி கொண்டு போனேன்னா, நான் ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு படித்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு லாங் டேர்ம் ப்ரொசீஜர் நான் நினைச்சதுனால டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா நிறைய டெஸ்ட் எடுக்கிறது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது, அந்த மாதிரி நிறைய என்னோட இம்ப்ரூவ் பண்ணி தான் வந்து நம்ம இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ்லயும் வந்து ஹையஸ்ட் மார்க் எடுத்தேன். இன்டர்வியூலையும் ஃபர்ஸ்ட் லேப் வாங்கினேன். ஸோ வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடிஞ்சுது. இந்த மாதிரி வந்து மற்றவங்களும் ஆஸ்பிரன்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னோட அட்வைஸ் என்னன்னா, ஹார்ட் ஒர்க் பிளஸ் டெடிகேஷன் தான். கன்சிஸ்டன்சி தான் கீ டு சக்சஸ். கன்சிஸ்டன்டா நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த டைம் நம்மளுக்கு வரலையே, போன குரூப் 2 நான் எழுதியிருந்தேன், அதுல வந்து என்னால கிளியர் பண்ண முடியல, அதுல என்னால கிளியர் பண்ண முடியலையேன்னு நினைச்சு நான் வந்து குவிட் பண்ணியிருந்தேன்னா இப்போ இன்னைக்கு என்னால ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்க முடியாது.
ஸோ எல்லாருமே வந்து இந்த டைம் நான் விட்டுட்டேனே அப்படின்னு நினைக்காம அடுத்த டைம் நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபெயிலியரை நம்ம ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு. எனக்கு வந்து என்னோட பேரண்ட்ஸ் எப்படி சப்போர்ட்டிவா இருந்தாங்கன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா நான் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
நான் சொல்றேன்.
அதனால வந்து கண்டினியூஸா வந்து எனக்கு இப்ப 27 வயசு ஆகுது. இது வரைக்குமே வந்து எனக்கு எல்லா உதவிகளும் எங்க அப்பா செஞ்சிருக்காங்க. பினான்சியலி வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு நிலையிலும் என்ன மோட்டிவேட்டும் பண்ணிருக்காங்க. அம்மா வந்து வீட்டுல எந்த வேலையுமே என்ன சொன்னது கிடையாது. நான் படிக்கணும் அப்படின்னு விரும்பினாங்க. அதே மாதிரி என் தம்பி வந்து பினான்சியலி 2021 அவங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறம் full financial support and emotional சப்போர்ட்டாவும் இருந்தாங்க. அப்புறம் மாமா வந்து அதுக்கு அடுத்தது எனக்கு அப்பா அம்மாவை தாண்டி எனக்கு நிறைய ஹெல்ப் செஞ்சிருக்காங்க. பினான்சியலி ஃபீஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. அப்புறம் குரல் சித்தப்பா, வெற்றி அண்ணா, அப்புறம் மத்த ரிலேட்டிவ்ஸ், அதை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்க ஊர்ல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாதவங்களே கிடையாது. எங்க ஊர் முன்னாள் பிரசிடென்டா இருந்த குளஞ்சி அவங்க வந்து நான் பெரிய ஆளா ஆகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இன்னைக்கு அவங்க இல்ல, இருந்தாலும் வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். எங்க ஊர் மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து இவ்வளவு வரவேற்பு கொடுத்து என்னை வந்து ரெகக்னைஸ் பண்ணதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன்.